Hi, welcome to Ramya Sakthi YouTube channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கை வந்து தோல் சீவி எடுத்துக்கிறேன். இப்போ சிப்ஸு கட்டுரை வந்து வச்சு நல்லா சிப்ஸு மாதிரி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் வரும். ரொம்ப தின்னாகவும் இல்லாத திக்காகவும் இல்லாத கரெக்டாக மீடியம் இதுவில் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் நல்லா மாறி வந்துடுச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramya Sakthi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.